மாநில தலைவராக செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவித்திருக்காங்க. இந்த நேரத்தில் உங்கள் கட்சியினுடைய சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்ததாக சொல்கிறாங்க. இது குறித்து தங்களுடைய கருத்து என்ன?
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வ பெருந்தகையை மாநில தலைவராக நியமித்திருக்கிறார். அதனால் என்னுடைய பாராட்டுகளை ஏற்கனவே நேரிலே சென்று திரு செல்வ பெருந்தகைக்கு தெரிவித்து விட்டேன். அவரோடு நான் முழுமையாக ஒத்துழைத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுக்கு ஒதுக்குகின்ற அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்வோம். அதே போல கூட்டணி கட்சிகளும் எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று முழுமையாக நம்புகிறேன்.
அந்த வெளியாரி கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
தற்போது காங்கிரஸ் கட்சி சார்பாக எத்தனை
சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் கட்சியில் இருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தது துரதிருஷ்டவசமானது. 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். எந்த காரணத்துக்காக சென்றார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் கட்சியிலிருந்து போனது எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
இந்த கட்சி தாவல் தடத்துக்கு முன்னாடி அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதனால் முடிஞ்சு நேற்று ராத்திரி ராஜினாமா பண்ணியாச்சு.
ரைட்டு
தற்போது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியில் தாங்கள் மீண்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா?
எந்த தொகுதியில் எந்த கட்சி போட்டியிடும் என்பதை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் தலைமை தாங்கும் கட்சி தான் அறிவிக்க வேண்டும். அப்படி இந்த மீண்டும் சிவகங்கை தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கினால் நான் அதில் போட்டியிட வேண்டும் என்று தான் விரும்புகிறேன். ஆனால் யார் வேட்பாளர் என்பதை எங்களுடைய கட்சி மேலிடம் தான் முடிவு செய்யும். யார் போட்டியிட்டாலும் என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் அமோக வெற்றி பெறும் என்று முழுமையாக நம்புகிறேன்.
தற்போது நடக்கக்கூடிய தேர்தல் எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும்?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் கூட்டணி, காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி என்னை பொறுத்தவரை 39 தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறும்.
சார், இப்போ சிவகங்கை தொகுதியில் பல்வேறு இடங்கள்ல கார்த்தி சிதம்பரம் எம்பியை வந்து கண்டா வர சொல்லணும்னு நோட்டீஸ் அடிச்சு, அது உங்களோட கருத்து என்ன?
அப்படி அவங்கள என்னை வந்து அப்படி அப்படி ஒட்டினவங்க வந்து இன்றைக்கி வந்து இந்த வடமாடை வந்து பார்த்துருந்தாங்க. இங்கே என்னை வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். இது வந்து அதை பற்றி நான் என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லோருக்குமே வெளிப்படையாக தெரியும் நான் எவ்வளவு சுற்றுப்பயணம் செய்கிறேன், எங்கெங்கெல்லாம் செல்கிறேன் என்பது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். நான் ஒரு வெளிப்படையான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய சுற்றுப்பயணம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஏதோ குசும்புக்காக சிலர் ஒட்டியிருக்கிறார்கள். அத்தகைய அது ஒட்டின அமைப்பு ஒரு அமைப்பாகவே இந்த பகுதியில் இருக்கிறதா இல்லையா எனக்கு சந்தேகம் இருக்குது.
தங்களுடைய ஆன்மீக பணி இப்போ எப்படி போயிட்டுருக்கு?
நிறையா கோயிலுக்கு போகிறேன். இப்போ கூட நான் பூங்குன்றம் கோயிலுக்கு கூட்டு போக போகிறார். எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம் உண்டு. நான் எனக்கு கோயிலுக்கு செல்வது ஒரு வாடிக்கையான பழக்கம். எனக்கு இறை நம்பிக்கை அதிகமாக உண்டு. நேற்று கூட பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு தான் வந்தேன்.
Okay sir, நன்றி.